வணக்கம் மக்களே, ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில இடம்பெறும் நான்கு மும்பை அணி வீரர்கள் ரோஹித் கோலிக்கு ஆஸ்திரேலிய தொடர் தான் கடைசியா அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு cricket தொடர் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்க போகுது. டி டுவெண்டி ஃபார்மட்ல இந்த தொடர் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில இந்த தொடருக்கான இந்திய அணி குறித்த எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய டி டுவெண்டி உலக கோப்பைக்கு ஒரு முன்னோட்டமா பார்க்கப்படும் இந்த தொடர்ல இளம் வீரர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்படும் எதிர்பார்க்கப்படுது. இந்திய அணியுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வெளியாக இருக்கக்கூடிய நிலையில I P L தொடர்ல சிறப்பா விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய முக்கிய வீரர்கள் நாலு பேருக்கு இந்திய அணியில இடம் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. முதல் இடத்துல இருக்காரு சூரியகுமார் யாதவ். இந்திய டி டுவெண்டி அணியுடைய கேப்டனான சூரியகுமார் யாதவுடைய இடம் அணியில நூறு சதவீதம் உறுதியாயிருச்சு. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடருடைய முடிவுல ஹெர்னியா அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்ட இவர் சுமார் மூன்று மாதங்கள் ஓய்வுல இருந்தாரு. ஆனா தற்போது முழு உடல் தகுதி பெற்று பெங்களூர்ல உள்ள தேசிய cricket அகாடமில தீவிர பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பதினாறு போட்டிகள்ல எழுநூத்தி பதினேழு ரன்கள் குவிச்சு தொடருடைய மதிப்புமிக்க வீரர் விருதை பெற்றிருந்தாரு. அவருடைய அதிரடியான பேட்டிங்கும் கேப்டன்சி அனுபவமும் இந்திய அணிக்கு ரொம்பவே பலமா அமையும். அடுத்ததா ஹார்திக் பாண்டியா. இந்திய அணியுடைய நட்சத்திர ஆல்ரவுண்டரான ஹார்திக் பாண்டியாவின் இடம் அணியில கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. பந்து வீச்சு மற்றும் பேட்டிங் இப்படின்னு ரெண்டுலயும் அணிக்கு தேவையான சமநிலையை வழங்கும் திறன் கொண்டவர் ஹார்திக். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலக கோப்பையை இந்தியா வென்றதுல முக்கிய பங்காற்றிய இவருடைய அனுபவம் ஆசிய கோப்பை போன்ற பெரிய தொடர்கள்ல அணிக்கு ரொம்பவே அவசியமானது. அதோட அணியுடைய முக்கிய பினிஷர்கள்ல ஒருவராகவும் இவர் இருப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லயும் ஹார்திக் பாண்டியா சிறப்பாக விளையாடி இருந்தாரு. அடுத்ததா திலக் வர்மா. இளம் இடதுகை பேட்ஸ்மேனான திலக் வர்மா கடந்த சில I P L சீசன்களா மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காரு. இந்திய அணிக்காகவும் சில போட்டிகள்ல விளையாடி இருக்கக்கூடிய இவர் மிடில் ஆர்டர்ல ஒரு நிலையான இடத்தை பிடிப்பதற்காக கடுமையா போராடி வந்துட்டு இருக்காரு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்ல சிறப்பா விளையாடி இருந்தாரு. இவருடைய சமீபத்திய ஃபார்ம் மற்றும் மிடில் ஆர்டர்ல அதிரடியா விளையாடும் திறன் இது எல்லாமே தேர்வாளர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கு. பல உள்ளூர் அணிகள்ல இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறதால ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியிலும் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும். அடுத்ததா ஜஸ்பிரித் பும்ரா. உலகத்துல தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள்ல ஒருவனான ஜஸ்பிரித் பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணியின் தூணா இருக்காரு. தொடர்ச்சியா cricket ஆடி வரக்கூடிய இவருடைய பணி சுமையை கருத்துல வச்சுக்கிட்டு இந்திய ஆசிய கோப்பை தொடர்ல இவருக்கு ஓய்வு அளிக்கப்படலாம் அப்படின்னு தெரியுது. ஒருவேளை பும்ரா விளையாடுற பட்சத்துல இந்திய அணியுடைய பந்துவீச்சு தாக்குதலுக்கு தலைமை தாங்குவார் அப்படின்றதுல சந்தேகம் இல்ல. இந்த நான்கு வீரர்களும் ஆசிய கோப்பையில இந்திய அணி ஸ்குவாட்ல கண்டிப்பா இடம் பிடிப்பாங்க அப்படின்னு தெரியுது. அடுத்ததா இந்திய நட்சத்திர வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய ஒரு நாள் உலக கோப்பையில விளையாட வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கில நாளேடு வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்திகளின்படி வர அக்டோபர் மாதம் ஆஸ்திரேலியாவில இந்திய அணி விளையாட இருக்கக்கூடிய ஒரு நாள் தொடரே விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு கடைசி தொடரா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தொடரோட ரெண்டு பேரும் சர்வதேச cricket போட்டியிலிருந்து முற்றிலுமா ஓய்வு அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பிசிசிஐ தரப்புல இருந்து வெளியாகி இருக்கக்கூடிய தகவலின்படி ஒருவேளை ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு நாள் உலகக்கோப்பையில விளையாட வேண்டும் அப்படின்னு தீர்க்கமா இருந்தாங்கன்னா அவங்க நடப்பாண்டு இறுதியில நடைபெற இருக்கக்கூடிய விஜய் ஹசாரே டிராபில பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கிலாந்து தொடருக்கான வீரர்களை தேர்வு செய்வதற்கு முன்பாகவும் இந்திய வீரர்களை ரஞ்சி போட்டியில விளையாட பிசிசிஐ அறிவுறுத்தி இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நிறைய இளம் வீரர்கள் வந்துட்டாங்க. அதோட ரெண்டு பேருக்கும் நாற்பது வயசு நெருங்குறதும் இன்னொரு காரணமா பார்க்கப்படுது. பிசிசிஐ நிர்வாக குழுவும் தேர்வாளர் குழுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பையை கருத்துல வச்சுக்கிட்டே இந்த நடவடிக்கையில ஈடுபடுறதா தெரியுது. நன்றி, வணக்கம்.